வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம மாதுளையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன பயன்கள் இருக்குது, எந்த மாதிரி நேரத்துல எல்லாம் பயப்படாமல் வந்து இதை சாப்பிடலாம், எவ்வளவு சத்துக்கள் இருக்குது, எவ்வளவு வைட்டமின்கள் இருக்குது, இதை வந்து எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். இதில் வந்து vitamin A, vitamin C, vitamin K, vitamin E, vitamin B five, potassium, magnesium, புரதம், நார்ச்சத்து இவ்வளவும் இருக்குது. இதில் நோய் எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து தொற்று நோய் அதிலிருந்து வந்து நம்ம காப்பாற்றும். இந்த மாதுளையை சும்மாவும் சாப்பிடலாம், ஜூஸ் போட்டும் சாப்பிடலாம், சேலட் பண்ணியும் சாப்பிடலாம். ஆனால் இதை ஜூஸ் போடாமல் மென்று சாப்பிட்றதுல தான் அதிக சத்து கிடைக்கும். இதோட இங்கே பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மேல் ஓடு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஓட்டை வந்து நம்ம நல்ல வெயிலில் மொறு மொறுன்னு நல்லா காய வச்சு மிக்சியில் வந்து பவுடர் பண்ணி இதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படிங்கையில் எப்பெல்லாம் குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி திடீர்னு வயிற்றில் வலி வருது, குடல், நாக்கு, உதடு, தொண்டை இந்த இடத்துல எல்லாம் புண்பட்டு எரியுது, வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த நேரத்தில் இந்த பவுடரில் ஒரு கப்பில் வந்து, அதாவது ஒரு கப்பில் நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறு எம்எல் வரைக்கும் நம்ம வந்து வெந்நீர் ஊற்றலாம். அந்த வெந்நீரில் ஒரு ஸ்பூன் இந்த மாதுளை ஓட்டை பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பவுடரில் ஒரு ஸ்பூன் பவுடர் எடுத்து போட்டு நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறு மில்லி வரைக்கும் நம்ம வந்து வெந்நீர் ஊற்றிக்கலாம். இந்த குழந்தைங்களுக்கு எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுக்கலாம். நாம் பெரியவங்க வந்து முந்நூறு மில்லி வரைக்கும் சாப்பிடலாம். அதை வந்து நல்லா கலக்கி விட்டு அதை வந்து ஆற வச்சு வெது வெதுப்பான சூட்டில் வந்து அதை வந்து நம்ம குடித்தோம்னா இந்த வலி, வேக்காலம், புண்ணு இது எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து ஃபினிஷ் ஆகிடும். சளி இருக்குது, காய்ச்சல் இருக்குது, இந்த நேரத்தில் மாதுளை சாப்பிடலாமா? ஏன்னா மாதுளை வந்து குளிர்ச்சியானது அப்படி தானே, அதனால் இதை சாப்பிடலாமா அப்படின்னெல்லாம் வந்து கேட்பாங்க. கண்டிப்பாக நாம் வந்து காய்ச்சல், ஜலதோஷம் இருக்கும்போது மாதுளை வந்து நம்ம சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வெந்நீர் வந்து நிறையா குடிக்கலாம். டீ, பால், காஃபி இதெல்லாம் விட்டுட்டு இஞ்சி போட்ட டிக்காஷன் குடிக்கலாம். சுக்கு மல்லி காஃபி அது வச்சு குடிக்கலாம். அடுத்ததாக ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டோட நெஞ்செலும்பு சூப்பு, நண்டுக்கால் சூப்பு இதெல்லாம் வச்சு குடிக்கலாம். இது எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது, சளி, இருமல், காய்ச்சலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இந்த மாதுளையோடு சேர்ந்து அதுவும் அதிக சத்துக்களை கொடுக்கும். இந்த மாதுளை இரத்த சோகையை நீக்கும், ஹீமோகுளோபினை நிறைய பெருக செய்யும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். எலும்பு, பற்கள், உடலுக்கு நல்ல வலுவை கொடுக்கும், நிறைய எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், நல்ல சுறுசுறுப்பையும் கூட கொடுக்கும். இப்போ நாம் வந்து இதை உதுத்து போட்டு ஜூஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் உதுத்து எடுத்து வச்சுருக்கேன். இன்னமும் இது எல்லாத்தையும் உதுத்து போட்டு ஜூஸ் தான் போட போகிறோம். சில பேர் வந்து பால் சேர்ப்பாங்க. பால் சேர்க்குறத விட பியூர் ஜூஸாக குடிக்கிறது நல்லது. ஆனால் அந்த ஜூஸையும் விட இதை எல்லாத்தையுமே நல்லா அந்த விதையோடு சேர்த்து நல்லா மென்று சாப்பிட்டோம்னா அதில் தான் அதிக சத்து நம்ம உடலுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து என் நான் சாப்பிட்றதா இருந்தாலும் எனக்கு வந்து பல்லில் வலி இருக்குங்கிறதுனால இப்போ என்னால் இதை மென்று சாப்பிட முடியாதுங்கிறதுனால நான் வந்து ஜூஸ் போட போகிறேன். குழந்தைங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா மென்று சாப்பிட மாட்டேங்கிறாங்க, சத்தம் போடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு இதோட சத்து போய் அவங்களுக்கு சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஜூஸ் தான் போட போகிறேன். இப்போ நாம் ஜூஸை போடலாம்.
கவனத்தை தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு சிறு குறு வணிகர்கள் ஆட்கள் வாரியம் கடந்த ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய தேதிகளில் நீதிமன்றம் கூறியது போல தேவையான திட்டங்கள் அடிப்படையில்.
நல்லா ஜூஸ் போட்டாச்சு. இதில் கொஞ்சம் விதையெல்லாம் நர நரன்னு இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து வடிகட்டி நல்லா பியூராக எடுத்துக்கலாம். ஓகே, கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் ஊற்றி நல்லா வடிகட்டி இங்கே பாருங்கள், ஒரு கிளாஸ் இந்த அளவுக்கு இருக்குது. இதில் வந்து இந்த அளவுக்கு உள்ளது முந்நூறு எம்எல், மூணு பழத்தில் முந்நூறு எம்எல் கிடச்சிருக்கு. நல்லா பெரிய பழம் பாருங்கள். நல்லா வடிகட்டி அந்த விதையெல்லாம் சக்க சக்கையாக எடுத்தாச்சு. ஓடு தனியாக வச்சுருக்கிறேன். இதை வந்து காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.